இல்லம்மா, சோபி ஒண்ணுமே சொல்லலம்மா. அவ சும்மா தான் உக்காந்துருக்கா. அவ எதுக்குமா ஒன்னா பேச போறா? அவ அதெல்லாம் எதுவும் சொல்லலம்மா, சும்மா அவ உக்காந்துருக்கா. இங்க பாரு, அம்மு பக்கத்துல இருந்தா கூட அம்மு கிட்ட நான் பேசணும். அம்மு கிட்ட நான் ஒரு விஷ் பண்ணிடுறேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஃபோன் பண்ணி விஷ் பண்ணன்னு நான் சொன்ன பண்ணலன்னு சொன்னதுக்கு அப்புறம் அம்மு இருந்தா அம்முட்ட கூட. ஏன் ஏன் இந்த பொழப்பு? சி, நான் சொன்னாதான் செய்வீங்க, இல்லைன்னா செய்ய மாட்டீங்க. இனிமே தம்பி தொம்பி பிரியா அவ இவ அம்முன்னு ஃபோன் பண்ற வேலை வச்சுக்கிட்டீங்க நடக்கிறது வேற சொல்லிட்டேன். அவ்வளோதான் பார்த்துக்கோங்க. வைங்க முதல்ல. ஏ பிரியா, பிரியா ஒரு நிமிஷம் கேளு, நான் சொல்றது என்ன பிரச்சனைன்னு உனக்கிட்ட நான் சொல்றேம்மா. பிரியா கேளுமா நான் சொல்றத. பிரியா, பிரியா, இனிமே தொம்பி தொம்பின்ட்டு ஃபோன் பண்ணட்டும், அப்புறம் இருக்கு. அதுக்கெல்லாம் தம்பி வேணும். தம்பி பொண்ணு பர்த்டேக்கு ஒரு விஷ் பண்ண மட்டும் அவங்களால முடியாது. அப்போ எல்லாம் வேணும்னே தானே பண்ணுறாங்க. பிரியா, ஃபோனில் யாரு யார்கிட்டடி கோவமாக பேசிகிட்டு இருந்த? மா வேற யாரு, அந்த சுசீலா தான். சுசீலா தான் செம்மையாக திட்டிகிட்டு இருந்தேன். அவளை எதுக்குடி நீ திட்டின? என்ன, அவளை எதுக்கு நீ திட்டினையா? போமாங்கிட்டு அவ பண்ணுறதுல உனக்கு தெரியாதா? நம்மளை பார்த்தா மட்டும் நடிக்கிறது, தம்பியை பார்த்தா மட்டும் நடிக்கிறது. என் பிள்ளைக்கு பிறந்த நாள் தானே, ஒரு விஷ் பண்ணக்கூடாது? ஒரு வார்த்தை சொல்லலாமா? அதான் ஃபோன் பண்ணி செம்மையாக திட்டி விட்டு வச்சேன். இனிமேல் தம்பி தம்பின்னு ஃபோன் பண்ணுங்க, அப்புறம் இருக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வச்சேன். பாவுண்டி பிரியா, அந்த பொண்ணு என்ன நிலமையில இருக்கு, அந்த பொண்ணை பிடிச்சி இப்படி பேசியிருக்க? அறிவு இருக்கா இல்லையா உனக்கெல்லாம்? அறிவு இருந்தா நீ இப்படியெல்லாம் பேசுவியா என்ன? ஷோ, ஆ யாரு பாவம்? அவளா பாவம்? நீ தான் பாவம் பாவம்னு சும்மா சொல்லிட்டு இருக்க. எல்லாமே நடிப்புமா ஃபுல்லா. அந்த கிழவியும் சரி அவங்க மாமாவும் சரி இவளுக்கு நல்லா சப்போர்ட்டாக இருக்காங்க. அவங்களே சப்போர்ட்டாக இருக்கும்போது அப்புறம் என்ன இவளுக்கு? நாத்தனார் காரியம் அன்னைக்கு வந்து நான் தான் முதல்ல ஊற்றுவேன்ட்டு ஆளுக்கு முன்னாடி நிற்கிறா. அப்போ எல்லாரும் இவளுக்கு நல்லா சப்போர்ட்டாக தானே இருக்காங்க. அப்புறம் என்னம்மா? அப்போ நம்மக்கிட்ட மட்டும் ஒன்றுமே இல்லாத மாதிரி, சாப்பாட்டுக்கே வழி இல்லாத மாதிரி தானே அப்போ நடிக்கிறா. அதான் நீ வேறம்மா, அவ சொல்கிறான்னு நீயும் நம்புறியா என்ன? நான்லாம் நம்பவே இல்லை. ஏண்டி, அவளே பெரிய ஃபங்க்ஷன் வைக்கணும்னு தானே சொல்லிட்டு இருந்தா. இந்த நேரத்தில் போய் இப்படி பேசி விட்டு வச்சுட்ட, என்ன நினப்பா? அப்போ நீ வேணும்னே இப்படி பேசுன்னு தானே நினைக்க மாட்டாளா? நினைக்கட்டும், நினச்சா நினைக்கட்டும். எனக்கு அதை பற்றிலாம் ஒன்றும் கவலையே கிடையாது. நினைக்கட்டும், என்ன வேணாலும் நினைக்கட்டும். இங்கே பாரு பிரியா, நீ பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. யோசிச்சு பண்ணுற என்னன்னு தெரியல. இந்த விஷயம்லாம் உன் வீட்டுக்காருக்கு தெரிஞ்சிச்சுன்னு வை, அவ்வளோதான், உனக்கே தெரியும்ல. அவர் தான் எப்போ பார்த்தாலும் அக்கா நொக்கா அக்கா நொக்கான்ட்டு திரிவார். அப்புறம் என்ன, அதெல்லாம் தெரியாமையா இருக்கு? அவருக்கெல்லாம் தெரியாமல் தான் பேசினேன். தெரிஞ்சாதான் போச்சு. ஒன்றும் சொல்ல விட மாட்டார், ஒன்றும் பேச விட மாட்டார். அதுக்காக தெரியாமல் தாம்மா பேசினேன். ஏதோ பண்ணு, சொல்கிறது எதுவுமே நீ கேட்கவும் போகிறதில்ல நான் என்ன சொன்னாலும். அப்புறம் எதுக்கு, என்ன பண்ணணுமோ பண்ணுடி போடி.
சோபி, யாருக்கு என்னடி பாவம் பண்ணோம்? ஏண்டி இந்த பிரியாவுக்கெல்லாம் நான் என்னடி துரோகம் பண்ணேன்? அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு போனாங்க. இடையில ஒன்று ரெண்டு வார்த்தை ஏதாவது சொல்லத்தான் செஞ்சிருப்பேன். அதுக்காக இப்படி அடி பேசுவா? நம்ம என்ன நிலமையில இருக்கோம்னு யோசிக்கவே மாட்டேங்கிறா இவ. இவ பாட்டுக்கு இவளுக்கு என்ன தோணுதோ அவ பாட்டுக்கு பேசுறாடி. மா நீ விடுமா, எல்லாரும் ஒரு முடிவோட தான் இருக்காங்க. நம்மளை என்னென்ன பண்ண காத்திருக்காங்கன்னு தெரியல. நீ வாமா, நம்ம இங்கே இருக்கவே வேணாம். நம்ம பாட்டுக்கு யாரும் இல்லாத கண்காணாத இடத்துக்கு போயிடுவோம். இவங்க சொந்த பந்தம் யாருமே நமக்கு வேண்டாம்மா. உனக்கு தூரத்தில் யாராவது சொந்தக்காரங்க இல்லை, தெரிஞ்சவங்க யாராவது தெரியுமாம்மா? அவங்க மூலியமாக கேளு. நம்ம பாட்டுக்கு நிம்மதியாக அங்கிட்டு போயிடுவோம். இவங்க யாருமே நமக்கு தேவையில்லம்மா. என்ன சொல்கிற சோபி? ஆமாம்மா, புரியுதா இல்லையா நான் சொல்கிறது?
அத்தை.
இங்கே பாருங்க அஜய், உங்ககிட்ட நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு எங்கள்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க. இப்போ எதுக்கு வந்து அம்மாவை கூப்பிட்டுட்டு இருக்கீங்க? நீங்கள் போங்க.
சோபி, ஏன் இப்படி கோவப்படுறா? சொல்கிற விஷயத்த கேளு, அதை விட்டுட்டு.
இங்கே பாருங்க, நான் சொல்கிறத கேளுங்க. தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க. நாங்கள் உங்கள் இதுக்கே வரல. எங்களுக்கு காசு வேணாம், ஒன்றும் வேண்டாம். உங்கள் அம்மா பேசின பேச்செல்லாம் போதும். உங்கள் அம்மா எங்கள் அம்மாவை பேசி பேசியே கொன்றுவாங்க போல். எங்களுக்கு எங்கள் அம்மா ரொம்ப முக்கியம். எங்கள் அம்மா பார்த்தா பயமாக இருக்குது. எங்கள் அம்மா அழுது அழுதே நொந்து போயிருக்காங்க. தயவு செஞ்சு எல்லாரும் எங்கள் அம்மாவை விட்டுருங்க ப்ளீஸ்.
சோபி, இப்போ எதுக்கு இப்படி பேசுகிறா? நான் என்ன பண்ணேன் அத்தையா?
நீங்கள் எதுவும் பண்ணல அம்மாவை, உங்கள் அம்மா தான் சொல்கிறேன். எவ்வளோ பேசணுமோ பேசுகிறாங்க. பாவம் எங்கள் அம்மா, அதை நினச்சி நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி அழறாங்க. இருடி சோபி. அஜய் என்னையா?
அத்தை இந்தாங்க. அத்தை ப்ளீஸ் வேணான்னு சொல்லாதீங்க. இதில் 50,000 இருக்குது. நீங்கள் ஃபங்க்ஷன் வைக்கணும்னு சொன்னீங்கல்ல அத்தை, இந்தாங்க. நீங்கள் சிறப்பாக ஃபங்க்ஷன் வைங்க. இடையில பணம் பத்தாட்டி கூட எனக்கு கால் பண்ணுங்க அத்தை. நான் வந்து திருப்பி உங்களுக்கு பணம் தரேன். ஓகேவா? புடிங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை புடிங்க.
இங்கே பாருங்க அஜய், உங்களை நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். ப்ளீஸ் எங்களுக்கு பணம் வேண்டாம். ப்ளீஸ் எங்களுக்கு பணம் வேண்டாம். தயவு செஞ்சு போங்க நீங்கள் இங்கேருந்து.
அத்தை, சோபி என்ன லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்கு? நான் என்ன அத்தை பண்ணேன் உங்களை? அம்மா பேசுனதுக்கு நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்க? சோபி இப்படி பேசிட்டு இருக்கு.
சும்மா இருடி. அஜய், நான் எந்த ஃபங்க்ஷனும் வைக்கலப்பா. வைக்கிறதுக்கு எனக்கு விருப்பமும் இல்லை. எந்த ஃபங்க்ஷனும் வைக்கிற ஐடியா இல்லை அஜய். வேண்டாம்ப்பா, காசு எனக்கு வேண்டாம். சொந்த பந்தம் எல்லாம் சேர்ந்து கொண்டாடினா தான் அது ஒரு விசேஷமாக இருக்கும். எனக்கு இருக்க சொந்த பந்தம்லாம் எப்படின்னா, நான் வாழவே பிடிக்கல எனக்கு. நிஜமாக சொல்ல போனால் என்னைய பார்த்தாவே கடுப்பாகிறாங்க. என்னை பார்த்தாவே யாருக்கும் பிடிக்கவும் மாட்டேங்குது. அது மாதிரி இருக்காங்க. அதனால் நான் இப்போ போயிட்டு விசேஷம்லாம் வச்சுட்டு இருந்தேன்னு வைங்களே, ஒரு சந்தோஷமாகவே இருக்காதுப்பா. வேண்டாம், நான் எந்த ஃபங்க்ஷனும் நடத்தலைப்பா. நீ காசை கொண்டுட்டு போ அஜய். நான் விருப்பப்பட்டு எப்போவாது நான் கேட்குறேன், அப்பத்தா சரியா? இப்போது அத்தை பிடிச்சி தான் ஆகணும், நீங்கள் வாங்கி தான் ஆகணும்னு அத்தை அப்படின்னு ப்ளீஸ் சொல்லாத அஜய்.
ஏன் அத்தை அப்படி பண்ணுறீங்க? அம்மாட்ட வந்து கேட்டீங்க. அம்மாட்ட கேட்குறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல அத்தை, நான் தந்திருப்பேன்ல. அம்மாட்ட வந்து கேட்டீங்க, அம்மா ஒரு மாதிரி பேசுனாங்க. சரி ஓகே நாமளே கொண்டு போய் கொடுக்கலான்னு சொல்லி நான் கொண்டு வந்தேன். ஏன் அத்தை இப்போ வேணான்னு சொல்லிட்டு இருக்கீங்க? எனக்காக நீங்கள் வாங்கி தான் ஆகணும், வாங்கிக்கோங்க அத்தை.
அஜய், நான் சொல்கிறத கேளியா ப்ளீஸ். உன்கிட்ட நான் கெஞ்சி கேட்குறேன். எங்களுக்கு காசு வேண்டாயா. வேணும்னா நாங்கள் உன்கிட்ட கேட்குறோம், நீ அப்போ கொடு. இப்போதைக்கு காசு வேணாம் அஜய்.
சரி ஓகே அத்தை, எப்போ உங்களுக்கு காசு தேவைப்படுதோ கண்டிப்பாக என்கிட்ட கேளுங்க. நீங்கள் எவ்வளோ தூரம் காசு வேணான்னு சொல்லும்போது நான் என்ன பண்ணுறது? சரி ஓகே பரவாயில்ல அத்தை.
ஆ சரியா. சோபி, ஒரு வேளை வாங்குவோமா? வாங்கி தான் ஃபங்க்ஷனை நடத்தி பார்ப்போமா? ஆ, நான் சின்ன பொண்ணு தான், ஒன்றே ஒன்று சொல்லவா? அப்படியே ஃபங்க்ஷன் நீ வச்சாலும் இந்த பிரியாவும் இந்த நந்தினியும் இருக்காங்கல்ல, ரெண்டு பேரும் அத்தை தான் வேணும். சொல்லலை அதுக்காக. அவங்க ரெண்டு பேருமே நம்ம வீட்டு விசேஷத்தை ஒரு வழி பண்ணிடுவாங்க. ஏற்கனவே நீ பார்த்தீல்ல அன்னைக்கு சுபிக்கு தண்ணி ஊற்றும்போது அப்போ என்ன நடந்துச்சு? பிரச்சனை தான் நடந்துச்சு சரியா? அதனால் தேவையில்லாததுமா, வேண்டாம், ஃபங்க்ஷனே வேண்டாம். அப்பா வரட்டும், அப்பா நல்லபடியாக மீண்டு வரட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். மா இங்கே பாரு, நம்ம எங்காவது கண்காணாத இடத்துக்கு போயிடலாம். இப்போவே கிளம்பிடுவோம். எடி, சுபியை கூட்டிகிட்டு எப்படி? மா ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஏன்னா எப்படின்னா ஏன் போகவே கூடாதா? அதெல்லாம் போகலாமா, நீ கூப்பிடுமா அவளை, நம்ம கிளம்புவோம். இருடி, எங்கே போகிறது என்னன்னே தெரியாமல் எப்படி? மா அப்பாவுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல, அவங்க ஊருக்கு கூட நம்ம போயிருக்கோம்லம்மா ட்ரெயினில். அந்த ஊருக்கு போவோமா? அந்த ஊர் நமக்கு அடிக்கடி தெரியும், போவோம்ல, அங்கே சூப்பராக இருக்கும். அப்பாவுக்கு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டோன்னு வையேன், அவங்க நமக்கு இருக்கிறதுக்கு ஏற்பாடு எப்படியாவது பண்ணி கொடுத்துருவாங்கம்மா. நம்ம அங்கே போயிட்டு ஜாலியாக இருக்கலாம் சரியா? அம்மா ஜாலியாக என்ன, நான் ஸ்கூல் கூட போகலம்மா, அங்கே ஏதாவது வேலை கிடைக்குதான்னு பார்ப்போம். நீயும் நானும் போவோம். சுபி நல்லா படிக்க வைக்கலாமா? என்னடி சோபி சொல்கிற?
சுபியை நல்லா படிக்க வைக்கலாமா? அப்போ நீ ஸ்கூல் போக மாட்டியா? பரவாயில்லம்மா, அவள் நல்லா படித்து ஒரு முன்னேற்றத்துக்கு வந்துட்டானா அவளே நம்ம ஃபேமிலியை கொண்டு வந்துடுவா. ஓகே தான். நீ என்னையும் படிக்க வச்சுட்டு சுபியையும் படிக்க வச்சுட்டு முடியாதுமா உன்னால். நானும் உனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி வேலைக்கு வந்தேன் அப்படின்னா ரெண்டு பேரும் சமாளித்து ஏதோ ஃபேமிலி ரன் பண்ணிடுவோம். கடவுளே, என் பிள்ளை எப்படியெல்லாம் பேசுது பாரு. ஆம்பளை பிள்ளையா இருந்தால் கூட இந்த மாதிரி பேசுமான்னு தெரியாது. ஆனால் பொம்பளை பிள்ளைய கண்டு தான் எனக்கு எவ்வளோ தைரியம் சொல்லி, அம்மா நீ கவலைப்படாத, நீ நான் இருக்கேன்னு ஒரு தைரியத்தை சொல்லுது. மா இப்போவும் சொல்கிறேன், நான் இருக்கேன், நீ வெளியில் இரு. நான் நமக்கு தேவையான முக்கியமானதெல்லாம் எடுத்துட்டு சுபியை மட்டும் அழைச்சிட்டு வரேன், கிளம்பிடுவோம். இரு இரு, நானும் வரேன். முக்கியமானதெல்லாம் எடுக்கணும்ல, உனக்கு தெரியாது. ஏண்டி சாப்பிட்றதுக்கு அங்கே அம்மா உன்னைய கூப்பிட்டுட்டு இருக்கா வாமா வாமான்னு, இங்கே நின்று என்னத்தடி அப்படி யோசிச்சுட்டு இருக்க? அது ஒன்றும் இல்லைம்மா, இந்த சுசீலா பாட்டுக்கு அவங்க தம்பிக்காரன்ட்ட சொல்லிட்டா, உன் பொண்டாட்டி இப்படி பேசுனா அப்படி பேசுனா அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லிட்டா இந்த மனுஷன் வந்து காட்டுக்கத்தான் கத்துவாரே. அதான் கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்கேன், பயமாக இருக்குது, எதுவும் பிரச்சனை ஆகிடுதோ என்னமோன்னு. ஸோ ஒரு வேளை சொல்லுவாளாமா? அதெல்லாம் சொன்னால் நீ தான் திட்டு வாங்கணும். நீ பண்ண தப்புக்கு அப்புறம் திட்டு வாங்கி தானே ஆகணும். கண்டிப்பாக அவங்க தம்பிகிட்ட எப்படி சொல்லாமல் இருப்பா? சொல்ல தான் செய்வா. அதெல்லாம் சமாளித்து தான் வரணும். பேசுறீ இல்லை வாய் கிளிய கிளிய, அப்போ எல்லாத்தையும் சமாளிச்சு வா. ஆ நீ எல்லாம் ஒரு தாயா? கொஞ்சமாவது எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறியா? என்ன பேசுகிற நீனு? லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. நான் என்ன நினச்சி பயந்துட்டு இருக்கேன், அதுக்கேத்தாப்புல சரிடி சொல்ல மாட்டாடி, உன் புருஷன் ஒன்றும் சொல்லாது திட்டாது அந்த மாதிரி எதுவும் பேசாமல் நீ திட்டு வாங்கி தான் ஆகணும், நீ பண்ண வேலைக்கு நீ செஞ்ச வேலைக்கு அப்படி பேசுகிற. அட போமாங்கிட்டு. அதாண்டி உண்மை. அட போமான்னா இதான் உண்மை. ஓ முதல்ல பிள்ளைக்கு போய் சோத்த விட்டுற வழியை வரு, அதை விட்டுட்டு சொன்னா என்னாவும் சொல்லாட்டி என்னாவும்னு பேசிகிட்டு இருக்கா. அப்பதான் எம்மா என்ன எங்க கூட்டிட்டு போறீங்க? என்ன ஃபங்க்ஷன் வைக்கலையா? சுபி, உனக்கு இப்போ ஃபங்க்ஷன் வைக்கிறது தான் ரொம்ப முக்கியமா? அப்படியே அரைஞ்சிடுவேன் பார்த்துக்க. மரியாதைக்கு வாய் மூடிட்டு போய்கிட்டே இரு சொல்லிட்டேன். இப்போதான் ஃபங்க்ஷன் வைக்கலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்க. போடி முதல்ல போடி. மா அவகிட்ட ஒரு பைய கொடு, நீ ஏன் ரெண்டு பை சுமக்கிற? அவகிட்ட ஒன்று கூட தூக்கிட்டு வரட்டும். மா டக்குன்னு கிளம்புங்கம்மா, யாரோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம போயிடலாம். சுபி போடி, நம்ம எங்கேயுமே நிம்மதியாக இருக்க முடியாதுடி. நம்ம எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் நமக்கு எங்கே இருந்தாவது ஒரு பிரச்சனை வந்துடுது. யாருக்கும் பிடிக்கவும் மாட்டுது நம்மளை. எதுக்கு நம்ம இங்கே இருந்துட்டு நம்ம பாட்டுக்கு போயிடலாண்டி. ஃபங்க்ஷன்னு நான் ஜாலியாக இருந்தேன் இல்லையா? ஷோ ஷோ, இப்போ எங்கே போகிறோம் நம்ம?
சுபி, முன்னாடி நட, மரியாதையா முன்னாடி நட. எங்கே போகிறேன், ஏன் போகிறோம், ஃபங்க்ஷன் வைக்கலாம், அது இதுன்னு சொல்லிட்டு இருந்த கடுப்பாயிரு. போடி முன்னாடி. மா, சோபி அக்கா ஏன் இப்போ திட்டுறா தேவையில்லாம? நான் இப்போ என்ன கேட்டேன்? சரி சரி, போகிறேன், மறக்காத.